3 நாட்கள் கடந்து சென்று விட்டது. இதுவரை ஃபைலை பற்றிய ஒரு தகவலும் அறிய முடியவில்லை. தன் எண்ண ஓட்டத்தில் மூழ்கியிருந்த வர்த்தினியை, வர்த்தினி மிஸ், உங்களை பார்க்க யாரோ விசிட்டர் வந்திருக்காங்க, விசிட்டர்ஸ் ஹால்ல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஹெச்எம் உங்களை போய் பார்க்க சொன்னாங்க, பள்ளியின் பியூன் மாணிக்கம் அறிவித்து விட்டு செல்ல, நம்மை தேடி பள்ளிக்கு யார் வந்திருப்பார் என்று எண்ணிக்கொண்டே வர்த்தினி விசிட்டர்ஸ் அறையை அடைந்தாள். அங்கே சுவர் முழுவதும் மாட்டப்பட்டிருந்த பள்ளியின் ஆண்டு விழாக்களில் எடுக்கப்பட்ட புகைப்படங்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவனின் பின்புறத்தை வைத்தே வர்த்தினி இவனா என அதிர்ந்து நின்றுவிட, தன் பின்னே கேட்ட கொலுசுளியால் திரும்பியவன் வர்த்தினியின் அதிர்ச்சி நிறைந்த முகத்தைக் கண்டு என்ன என்பதை போல் தன் புருவத்தை வழக்கம் போல் உயர்த்த, இவனுக்கு இதை விட்டா வேற தெரியாது போல மனதிற்குள் நினைத்தவள் அவன் அவளை நெருங்கி வரவும் தன்னை திடப்படுத்தி கொண்டு, சார் நீங்க என அவனை அறியாதவள் போல் நடிக்க முற்பட கொண்டவன், மேம் நீங்க வர்த்தினி தானே? அவனும் ஷபாஷ் என அவளை மனதிற்குள் பாராட்டி தன் நடிப்பாற்றலை வெளிப்படுத்தி கொண்டிருந்தான். அவன் அறியாமல் தன் பற்களை நரநரத்த Vardhini, yes I am Vardhini, what reason for your visit என வார்த்தைகளை அம்பாக்கி அவன் புறம் நகர்த்திவிட அவளை நோக்கி தன் மோன புன்னகையை சிந்திய ஹரி, இல்ல மேம், சக்கரவர்த்தின்னு பேர் கொண்டவங்க சர்டிபிகேட் ஃபைல் என்கிட்ட இருக்கு, நீங்க தான் உங்களை வர்த்தினின்னு சொல்லிட்டீங்க, அப்போ அது நீங்க இல்ல போல, சாரி டு டிஸ்டர்ப் you என்று சொல்லிவிட்டு அவன் வெளிநோக்கி நடக்க தொடங்க சர்டிபிகேட் ஃபைல் என்ற ஒரு வார்த்தையில் வர்த்தினியின் உயிர் மீண்டது. அப்பா இவன் கிட்டதான் இருக்கா, நல்ல வேளை கிடைச்சதே, இல்லைன்னா எங்க அம்மா சாமியாடி எனக்கு குறி சொல்லி பொங்க வச்சிருக்கும் மனதிற்குள் நினைத்து கொண்டவள் அவன் வெளிநோக்கி நடப்பதை கண்டதும் அவனை தடுக்கும் பொருட்டு சார் சார் என அவனை அழைத்து கொண்டே கிட்டத்தட்ட ஹாலின் வாசல் அருகே வந்துவிட்டாள். ஆனால் அவன் நிற்கவில்லை. அவனை தடுத்தாக வேண்டுமே என்ற பரபரப்பில் வர்த்தினி அவன் கைப்பற்றி நிறுத்தினாள். அவள் அவனது கை தொட்டதும் அவனும் நின்று விட்டான். சார் போதும் விளையாட்டு, நானே ஃபைல காணோம்னு பதறி போயிருக்கேன். ப்ளீஸ் சார், ஃபைல் எங்கே கொண்டு வந்திருக்கீங்களா? உங்ககிட்ட அப்படி பேசினது தப்பு தான், அதுக்கு வேணா நான் 1000 டைம் சாரி கேட்டுக்கிறேன். ஃபைல் எங்க சார்?
அவள் பரபரப்பாய் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்க அவன் பதில் பேசாமல் அவளை அங்குலம் அங்குலமாய் ரசித்துக் கொண்டிருந்தான். அன்று அவள் பள்ளியின் ஆசிரியர் சீருடையான இளம் மஞ்சளில் பச்சை கரையிட்ட புடவை கட்டியிருந்தாள். அவள் நீண்ட பின்னலை கொண்டையாக்கி இருந்தாள். நீ எப்படி தலைவாரினாலும் நாங்க அடங்க மாட்டோம் என்பதைப் போல் அவள் காதின் அருகே அவளின் சுருண்டை முடிகள் சில வெளிவந்து காற்றின் தாளத்திற்கு ஏற்ப அவள் கன்னத்தில் நடமாடிக்கொண்டிருந்தன. பேசிக்கொண்டே இருந்தவள் அவனிடம் பதில் இல்லை என்றதும் அவனை நிமிர்ந்து பார்க்க அவன் கண்களில் இருந்த ரசனையை கண்டதும் இது ஆபத்தாச்சே என்பதை போல் அவன் கரத்தை விட்டுவிட்டு தன் குரலின் கடினத்தை மீட்டு கொண்டு, சார் ஃபைலை கொடுத்துட்டா நீங்க உங்க ஊருக்கு கிளம்பலாம். உங்களுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கும். நானும் இன்னும் 10 நிமிஷத்துல கிளாஸுக்கு போயாகணும். அவள் குரலில் இருந்த கடினத்தை உணர்ந்தவன், ச்ச, ஆனா ஒன்னா மூஞ்சி தூக்கி வச்சுக்குவா, மனுஷனை ரசிக்க விடுறாளா மனதிற்குள் முணுமுணுத்தவன், மிஸ் வர்த்தினி, நீங்களே சொன்ன மாதிரி எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கிறது உண்மைதான். ஆனா நான் அதையெல்லாம் விட்டுட்டு ஏன் இங்க வந்து நிக்கிறேன்னா, என்கிட்ட இதுக்கு முன்னாடி என்ன அவாய்ட் பண்ற மாதிரி யாரும் பேசினதில்ல. ஃபர்ஸ்ட் டைம் நீங்க அப்படி பேசுனீங்க. அதுக்கு பதிலடி கொடுக்கணும்னு தான் உங்க ஃபைல் என் கையில கிடைச்சது போல. நான் உங்களை எக்ஸ்கியூஸ் பண்ணி ஃபைலை உங்ககிட்ட கொடுக்கணும்னா இன்னைக்கு நீங்க என் கூட வெளியே வரணும். ரெண்டு பேரும் ஒரு ஐஸ்கிரீம் பார்லர் போய் ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு முடிச்சா உடனே உங்க ஃபைல் உங்க கைக்கு வந்துடும். நான் இந்த ரோடு கார்னர்ல என் கார்ல உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஸ்கூல் 3:30க்கு முடிஞ்சிடுமாமே கேள்விப்பட்டேன். எக்ஸ்ட்ரா 10 மினிட்ஸ் தான் வெயிட் பண்ணுவேன். நீங்க வரலன்னா நான் பாட்டுக்கு என் வேலையை பார்க்க போயிட்டே இருப்பேன். ஃபூலிஷா எதுவும் ட்ரை பண்ணாத வர்த்தினி. உன் சர்டிபிகேட் உனக்கு முக்கியம்னு நினைக்கிறேன். நான் வரேன். அவன் அவளை கடந்து செல்ல தொடங்க, இல்ல என்னால. அவளின் பேச்சு அவன் திரும்பி அவளை பார்த்த ஒரு பார்வையில் நின்றுவிட்டது. ஏற்கனவே கடைசியில் அவன் பேசும்போது மாறிவிட்டிருந்த அவன் குரலில் வர்த்தினி சற்று மிரண்டுதான் போயிருந்தாள். அவன் பார்த்த பார்வையில் அவளுக்கு குளிர் ஜுரமே வரும் போல் ஆகிவிட்டது. இனி என்ன செய்ய? வர்த்தினி ஏதோ ரோபோ பொம்மை போல் அவள் வகுப்பு எடுக்க வேண்டிய அறைக்குள் சென்று இயந்திரமாய் வகுப்பு எடுக்க தொடங்கினாள்.
வழக்கமாய் அவளை ஈர்க்கும் மழலைகளின் புன்னகை கூட அப்பொழுது அவள் கவனத்தில் படியவில்லை. இன்னும் 5 நிமிடத்தில் பள்ளியின் இறுதி மணி அடித்து பள்ளி முடிந்தது என அறிவித்துவிடும். வர்த்தினியின் இதயத்தில் ஏதோ ரயில் ஓடிக்கொண்டு இருப்பதைப் போல் அவள் நெஞ்சு தடதடத்து கொண்டிருந்தது. என்ன செய்வது? அவள் எத்தனை முறை அவள் மூளையை கேள்வி கேட்டாலும் பயத்தில் ஒளிந்து கொண்ட மூளை நான் வேலை செய்ய மாட்டேன் என்று அடம் பிடி. வர்த்தினி தன் கையில் இருந்த செல்போன் மூலம் தன் மாமனை அழைக்கலாமா என சிந்தித்தாள். ஆனால் அதை அடுத்த நொடியே கைவிட்டாள். அவள் இருப்பது கிராமம். இங்கெல்லாம் ஒரு ஆண் ஒரு பெண்ணை தேடி வந்தான் என்று அறிந்தாலே அதை கண் காது மட்டுமில்லாமல் சிலர் தங்கள் சொந்த கற்பனையில் முழு உருவத்தையே உருவாக்கி உலாவ விட்டு விடுவர். வர்த்தினி அதை விரும்பவில்லை. மேலும் தந்தை இல்லாமல் தங்களை கஷ்டப்பட்டு வளர்க்கும் தாய்க்கு தன்னால் தலைக்குனிவு வரக்கூடாது என முடிவெடுத்த வர்த்தினியிடம் இப்பொழுது அவள் முழு ஆளுமை திறனும் மீண்டுவிட, என்ன அவனுடன் ஐஸ்கிரீம் பார்லர் வரை செல்ல வேண்டும், அவ்வளவுதானே? ஃபைலை கைப்பற்றியவுடன் அவனை உண்டு இல்லை என ஆக்கிவிட்டு திரும்ப வேண்டும் என மனதிற்குள் வர்த்தினி முடிவெடுக்கவும் பள்ளி மணி ஒலிக்கவும் சரியாயிருந்தது. தன் கைப்பையை எடுத்துக்கொண்ட வர்த்தினி நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையுமாய் அவன் குறிப்பிட்ட இடத்தை நோக்கி நடக்க தொடங்கினாள். இன்றுடன் தன் நிமிர்வு தொலைய போவது தெரியாமல். தூரத்தில் வர்த்தினி நடந்து வருவதை கொண்டே அவள் கடுங்கோபத்தில் இருக்கிறாள் என்பதை ஹரி உணர்ந்து கொண்டான். அது அவனுக்கு சிரிப்பையே வரவழைத்தது. நான் பார்த்ததுல நடுங்குறா, இதுல பெரிய வீராங்கனை போல நடவர அவன் மனதில் எண்ணிக்கொண்டிருக்கும் போதே அவனை சபித்து விட்ட வர்த்தினி அந்த காரின் பின் கதவை திறந்து ஏறி செல்ல கொள்ளைக்கார் வட்டம் அடித்து அவள் ஊருக்கு எதிர்ப்புறம் எங்கே? வர்த்தினி தன் கேள்வியை முடிக்கும் முன்னே, கவலைப்படாத வர்த்தினி, உன்னை கடத்துற எண்ணம் எனக்கு இப்போதைக்கு இல்லை. இந்த பக்கம் போனா உனக்கு தெரிஞ்சவங்க கண்ணில் நீ பட வாய்ப்பு இருக்கும். அத நீ விரும்ப மாட்டேன்னு தெரியும். அந்த பக்கம் ராசிபுரத்துக்கு ஒரு ஷார்ட் ரூட் இருக்கு. என் கார்ல 20 மினிட்ஸ்ல நாம அந்த இடத்துக்கு ரீச் ஆயிடலாம். அப்புறம் அங்கதான் நல்ல ஐஸ்கிரீம் பார்லர் கூட இருக்கு. அதனால நீ கொஞ்சம் ரிலாக்ஸ்டா. அவளிடம் அவன் பேசிக்கொண்டே வர அவள் மறுமொழி ஒன்றும் உதிர்க்கவில்லை.
ஃபைலை கைப்பற்றியதும் அவனை என்னென்ன திட்ட வேண்டும் என்பதை மனதிற்குள் ஒத்திக்கை பார்த்து கொண்டே வந்தாள். அவர்கள் ஐஸ்கிரீம் பார்லரை அடைந்ததும் வர்த்தினி காரை விட்டு உடனடியாக இறங்கினாள். அவள் கண்கள் சுற்றும் முற்றும் தெரிந்தவர்கள் யாராவது தென்படுகிறார்களா என அவசரமாய் தேடியது. அவள் இதற்கு முன் தன் நண்பர்களை சந்திக்கச் செல்லும் போது எல்லாம் இப்படி சுற்றம் பற்றி கவலைப்பட்டதில்லை. அப்பொழுது எல்லாம் அவள் மனதில் கள்ளம் இருந்ததில்லை. இருவரும் ஐஸ்கிரீம் பார்லரை சென்றடைந்தனர். அவனே இருவருக்கும் சேர்த்து காசாட்டா வகை ஐஸ்கிரீமை அவர்கள் ஆர்டர் செய்து விட்டு அவளை இயல்பாக்கும் பொருட்டு அவள் ஊர் பற்றி தகவல்களை கேட்டறிந்தான். வர்த்தனியும் தன் பதற்றத்தை மறைத்து இயல்பாய் இருப்பதை போல் நடிக்க அவனிடம் அவன் கேட்ட தகவல்களை விளக்கி கொண்டு இருந்தாள். ஒரு வழியாய் இருவரின் ஐஸ்கிரீம் கோப்பைகளும் தீர வர்த்தினி இந்த முள்மேல் நிலை எப்பொழுது முற்று பெறுமோ என நொடிகளை யுகங்களாய் நகர்த்தி கொண்டு இருந்தாள். ஹரி அவள் பொறுமையை சோதித்தே தீருவது என கேள்விகளால் அவளை குடைந்து எடுத்து கொண்டிருந்தான். மேட்டூர் டேம் எப்போ? உனக்கு என்னடா, நீயே சென்னையில மினரல் வாட்டர் குடிக்கிறவன். மனதிற்குள் அவனை அர்ச்சித்து கொண்டே அவன் கேட்ட கேள்விகளுக்கு உடனுக்குடனே தெளிவாக பதில்களை அளித்து கொண்டிருந்தாள். ஹரி அவளை மனதிற்குள் மெச்சி கொண்டான். பரவாயில்ல, பொது அறிவில கிங்கா தான் இருக்கா. ஏதாவது ஒரு கேள்விக்கு விடை தெரியாம முழிப்பான். நாம பதில் சொல்லி அவன் மனசுல மார்க்க அள்ளலாம்னு முடியாது போலயே. ஒரு வழியாய் கேள்வி பதில் முடிந்து அவன் எழ வர்த்தினி மனதிற்குள் நிம்மதியாய் உணர்ந்தாள். அதை கலைப்பதை போல் அவன் மீண்டும் அமர வர்த்தினி இம்முறை தன் சலிப்பை மறைக்க முடியாது உச்சு கொட்டினாள். என்ன வர்த்தினி, நேரமாகுதா? எனக்குந்தான், இரு, பில் பே பண்ணிட்டு போயிடலாம் என அவள் வயிற்றில் பாலை வார்த்தான். இருவரும் மீண்டும் தங்கள் பயணத்தை தொடங்க அவளின் ஊர் எல்லையில் அவளை இறக்கிவிட்ட ஹரி தன் இருக்கையின் கீழிருந்து அவள் சர்டிபிகேட் அடங்கிய அடர் நீல நிற ஃபைலை எடுத்தான். மவன, அதை மட்டும் என் கையில கொடு, இருக்கு உனக்கு. அவள் உடனடியாய் அவனை திட்ட வேண்டிய வார்த்தைகளை உதட்டில் தேக்கினாள். அவன் அவளிடம் ஃபைலை நீட்டும் முன் தன் ஆழ்ந்த குரலில், வர்த்தினி, என்னை பார்த்தா ஏன் ஓடி ஒளிஞ்சிக்கிற?
உன் கண்ணு என்னை பார்த்தா சந்தோஷத்தை காட்டுது, உன் முகம் மட்டும் கோபத்தை காட்டுது. இப்போ ஒரு கேள்வி கேட்கிறேன், உண்மையான பதில் சொல்றியா? இப்போ உன்னை ஐஸ்கிரீம் சாப்பிட கூப்பிட்டது நானா இல்லாம வேற யாராவது இருந்திருந்தா என்ன பண்ணியிருப்ப? அவனின் இந்த கேள்வியில் அவள் நிஜமாகவே அதிர்ச்சி அடைந்தாள். வேறு அந்நிய ஆணுடன் தைரியமாக அவள் வெளியே சென்று இருப்பாளா? அது மட்டுமல்ல வர்த்தினி, என்னை முழுசா நம்பி நீ என் கூட வந்த இந்த நம்பிக்கைக்கு என்ன அர்த்தம் யோசி. நான் வரட்டுமா? கண்டிப்பா வருவேன். அவன் அவள் கன்னத்தை தட்டிவிட்டு தன் காரை கிளப்பி கொண்டு சென்றுவிட தன் ஃபைலை வைத்து கொண்டு சிலையாக சமைந்து நின்றாள் வர்த்தினி. போகும்போது இருந்த நிலை என்ன, வரும்போது உள்ள நிலை என்ன, இனி என்ன செய்ய போகிறேன்? அவள் முன் விடை தெரியா பல கேள்விகளை வைத்துவிட்டு காலம் அவளை பார்த்து கை கொட்டி சிரித்து கொண்டு இருந்தது. விடை தேடுவாளா வர்த்தினி? வர்த்தினி ஹரியை சந்தித்து விட்டு வந்து ஒரு வாரம் ஓடியிருந்தது. அவன் அவளை மீண்டு தொடர்பு கொள்ள முயற்சிக்கவில்லை. ஆனால் வர்த்தினியின் அப்பாடா ஒளிஞ்சான் என அமைதி கொள்ளும் ஒரு மனம், இனி என்னை பார்க்க வரவே மாட்டானா என ஏக்கம் கொள்ளும் ஒரு மனம், இரண்டிற்கும் இடையில் சிக்கிக் கொண்டு தவித்தாள் வர்த்தினி. தாமரை புண்ணாக்கை கலக்க சொன்னால் இவள் சாணத்தை கலந்து கொண்டிருந்தாள். அதை முதலில் கண்ணுற்ற தீபிகா அவள் தாயிடம் அவள் அகப்படும் முன் தொட்டியை சுத்தம் செய்து மீண்டும் புண்ணாக்கை கலந்து வர்த்தினியை காப்பாற்றினாள். பசுவிற்கு கழனி தொட்டியில். அக்கா, என்னாச்சு உனக்கு என்ற தங்கையின் கேள்விக்கே வர்த்தினி வெறும் பார்வையை பதிலாக தர தீபிகா மனதிற்குள் புலம்ப ஆரம்பித்தாள். கர்ம பிடிச்ச ஃபைல் கிடைச்சதுல இருந்து அக்கா பேய் பிடிச்ச மாதிரி இருக்கா. என்ன ஆச்சுன்னே தெரியல. என்னைக்கு அம்மாவுக்கு விஷயம் தெரிஞ்சு வேப்பிலையால மந்திரிக்க போகுதோ? மனதிற்குள் புலம்பியபடி பள்ளிக்கு கிளம்ப ஆரம்பித்தாள் தீபிகா. வீட்டிலாவது அவள் செய்யும் தவறுகளிலிருந்து அவளை காப்பாற்ற அவள் தங்கை இருந்தாள். பள்ளியிலும் வர்த்தினியின் நிலை மோசமாக தான் இருந்தது. அங்கே ஃபர்ஸ்ட் வெஜிடபிள்ஸ் என்ற காந்தத்தன்மை கொண்ட போர்டில் வர்த்தினி பொம்மை பழங்களை ஒட்டி கொண்டிருக்க ஒரு வாண்டு, "Miss, you do mistake, this are fruits, not vegetables" என அவளை திருத்த முற்பட ஒரு அசட்டு புன்னகையை Yes students, it's fruits. I am just check your concentration in class என்று சொல்லிவிட்டு தன் கையில் இருந்த பழங்களை கீழே போட்டு காய்களை எடுத்து ஒட்டத் தொடங்கினாள். வர்த்தினியின் மௌனம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே சென்றது. அவள் அருகில் இல்லாத நண்பர்கள் கூட அவளின் மாற்றத்தை உணர்ந்து அவளை கேள்வி கேட்டார்கள். என்னாச்சு வர்த்தினி, ஏன் நீ இப்போ முன்ன மாதிரி போன் பண்றது இல்ல? நாங்க போன் பண்ணாலும் சரி இப்படி ரெண்டு வார்த்தை பேசிட்டு போனை வச்சுடுற, ஏதாவது பிரச்சனையா என வினவ வர்த்தினி இல்லாத உற்சாகத்தை குரலில் கூட்டிக் கொண்டு, அப்படியெல்லாம் ஒண்ணுமில்ல, நெக்ஸ்ட் மந்த் ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், அத பத்தின யோசனை தான். முதல் முறையா தன் நண்பர்களிடம் அவள் பொய் உரைத்தாள். ரொம்ப யோசிக்காத, சீக்கிரம், அப்புறம் கொஞ்சம் மூளையும் கரைஞ்சிட போகுது. வழக்கம் போல் நாதன் அவளை வம்பிற்கு இழுக்க வர்த்தினி அவனுக்கு பதில் தர வேண்டும் என்ற எண்ணம் கூட அற்றவளாக கொட்டி கொண்டிருக்க அவளிடம் கான்ஃபரன்ஸ் காலில் பேசி முடித்த நண்பர்கள் தங்களுக்குள் மீண்டும் கான்ஃபரன்ஸ் கால் போட்டு பேசினர். கார்த்திக் தன் அபிப்பிராயத்தை முதலில் வெளியிட்டான். சம்திங் ஃபிஷி, வர்த்தினி நார்மலா இல்ல. எனக்கு தெரிஞ்சு ஃபைல் கிடைச்சதுச்சுன்னு ஃபோன் பண்ணாலே அதுக்கு அடுத்த நாள்ல இருந்து அவ பழைய வர்த்தினியா இல்ல. கார்த்திக் சொல்லி முடிக்க சந்தோஷ் அதை ஆமோதித்தான். நீ சொல்றதும் சரிதான், யாரோ ஸ்கூலுக்கே தேடி வந்து ஃபைலை கொடுத்துட்டு போனாங்கன்னு சொன்னான் இல்ல, அதுல ஏதாவது பிரச்சனை ஆயிருக்குமோ? சந்தோஷின் யூகத்தை நவீன் மறுத்தான். யாரோ ஒரு அன்னோன் பர்சன் தானே சொன்னான், எனக்கு என்னமோ அவங்க ஃபேமிலியில ஏதாவது பிரச்சனை ஆகியிருக்குமோன்னு தோணுது. இப்பொழுது நவீன் கருத்தை தீபன் மறுத்தான். வர்த்தினி டிராவல் பண்ணின டிராவலன்ஸ்ல தானே அந்த அன்னோன் பர்சனும் டிராவல் பண்ணியிருக்கணும். அவர் நமக்கு தான் அன்னோன் பர்சன், மேபி வர்த்தினிக்கு நோன் பர்சனா இருக்கலாம் இல்ல? தீபன் இந்த வார்த்தைகளை கேட்ட நண்பர்கள் சற்று நேரம் மௌனம் சாதித்தனர். இப்பொழுது மௌனத்தை நாதன் உடைத்தான். வர்த்தினி நான் கேலி பண்ணா அத உடனுக்கு உடனே திருப்பிடுவா. ஆனா இன்னைக்கு நான் அவளை கேலி பண்ணிக்கிட்டு இருக்கங்கிறத கூட இல்ல. இந்த பிரச்சனை கான்ஃபரன்ஸ் கால் போட்டு துவங்கி வைத்த கார்த்திகே இதற்கு ஒரு தீர்ப்பை வழங்கினான். ஓகே, இதுவா இல்ல அதுவான்னு நாமளே கற்பனை பண்ண வேண்டாம். எப்படியும் அவ லைஃப்ல பிரச்சனைனாலும் சரி சந்தோஷம்னாலும் சரி அத ஷேர் பண்ணிக்க வர்த்தினி நம்ம கிட்டதான் வருவா. அப்ப பாத்துக்கலாம். இப்போ தூங்க போகலாம். Good night friends. நண்பர்கள் தங்கள் உரையாடலுக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு உறங்க சென்றுவிட இங்கே வர்த்தினி உறக்கம் வராமல் புரண்டு புரண்டு படுத்து கொண்டு இருந்தாள். கண்மூடி அவள் உறங்க முற்படல் என்ன என்பதை போல் அவன் புருவத்தை உயர்த்திய காட்சி மனதில் திரைப்படம் போல் ஓடியது. அதற்கு அடுத்து அவள் கன்னத்தை தட்டிவிட்டு, கண்டிப்பா வருவேன் வர்த்தினி என்ற அவன் குரல் அவள் காதின் அருகே ஒலித்து கொண்டே இருந்தது. பெயர் தெரியாத உணர்வுகளுடன் தினம் தினம் வர்த்தினி போராடி கொண்டு இருந்தாள்.